கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் 1லேருந்து 3 வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் உலகத்தில் இருந்தாலும் உலக பாவம் நம்மை ஆட்கொள்வதில்லை. எப்படின்னா, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்குகிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்று உலகம் முழுவதும் பொல்லாங்குக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். உலகம் முழுவதுமே பாவம்தான் இல்லையா? அந்த பாவத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் பாவம் நம்மளை ஆட்கொள்ள முடியாது. ஏன்னா நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி தாமரை குளத்திலே தாமரை இலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது தண்ணி அது மேலே ஒட்டாது. அதை உருட்டிக்கிட்டு அப்படியே தண்ணியை தள்ளிடும் கீழே. இல்லை அது தாமரை இலை மேலேயே உட்கார்ந்தாலும் அந்த தண்ணி தாமரை இலை தண்ணி குடிக்காது. அதே ஒரு எப்படி பப்புள் மாதிரி அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம இந்த உலகத்துக்குள்ளே இருந்தாலும் பாவம் நம்மளை ஆட்கொள்வதில்லை. ஏன்னா நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லை, கடல் மீனை கூட எடுத்துக்கோங்க. அது மீனெல்லாம் நீங்கள் அது தண்ணிக்குள்ளே இருந்தாலும் அது தண்ணியே குடிக்காது. உப்பு அது உடம்புல நீங்கள் பாருங்களேன், உப்பு ஏற்றுக்கொள்ளாது. கடல் எவ்வளோ உப்பு, ஆனால் நீங்கள் மீனை பிடிச்சிட்டு நீங்கள் உப்பு போட்டு தான் செய்கிறீங்க இல்லையா? ஏன்னா அது உடம்புல உப்பே ஏறாது. அதே மாதிரி தான் எப்படி நம்ம இந்த உலகத்தில் இருந்தாலும் உலக பாவம் நம்மளை ஆட்கொள்ள முடியாது. ஏன்னா நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்படின்றது. சிலர் பார்த்தீங்கன்னா பாவத்தை கண்டாலே சுத்தமாக பிடிக்காது இல்லையா? தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படி தான். நாம் எந்த பாவத்தையும் செய்ய மாட்டோம். அது ஏன்னா அது பிடிக்கவே பிடிக்காது நம்மளுக்கு, ரொம்ப அருவருப்பாக இருக்கும். நன்மை மட்டுமே செய்யணும்னு நாம் விரும்புவோம். அதை தான் தேவனுடைய பிள்ளைங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள் யாருமே பாவம் செய்ய மாட்டாங்க. அவங்க பாவம் செய்கிறாங்கன்னா அவங்க உலகத்துக்குரியவங்க, பிசாசுனால் உண்டாக்கப்பட்டவங்க. பாவம் செய்யாமல் இருக்கிறவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.